இன்றைக்கி சாம்பார் பொடி எப்படி கொஞ்சமாக சேர்க்குன்னு சொல்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஒரு டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. இது வந்து மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் முழுசாக எடுத்தால் வெதுப்புறதோடு சேர்க்கலாம். இந்த மாதிரி தூளாக எடுத்தால் வெதுப்புறதோடு சேர்க்காதீங்க. இதை கடைசியில் சும்மாவே போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துருங்க. மிளகாய் வந்து வறுக்கும் போது லேசாக காரம் வர ஆரம்பிக்கும். அப்போம்போதே எடுத்துடணும், ரொம்ப காரம் வர வச்சிடாதீங்க. இப்போ வந்து மிளகாய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து மல்லி, துவரப்பருப்பு, அரிசி இதெல்லாம் வெதுப்ப போகிறேன். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருந்தீங்கன்னா தனித்தனியாக வெதுப்புறது தான் நல்லது. இது வந்து ரொம்ப குறைச்சின்றதுனால நான் எல்லாத்தையும் ஒன்றா வெதுப்புறேன். இது வறுபட்டு முடிக்கிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் துவரம்பருப்பு அடியில் வந்து ஈஸியாக கருகிரும். இந்த ஃப்ளாட்டாக இருக்க சைடு வந்து ஈஸியாக கருகிரும் துவரம்பருப்பு. அதனால கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கடுகு வெடிக்கிற சத்தமும் லேஸ் லேஸாக அந்த மல்லியும் வெடித்து வர ஆரம்பிக்குது. நான் அடுப்பு அமர்த்த போகிறேன். இந்த சூடாக இருக்க மல்லி துவரம் பருப்போட மஞ்சத்தூளையும் பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதை அடுப்பில் வைக்க வேண்டியதில்லை. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா நைஸாக அரைக்க வரும். அதனால் நல்லா மிளகாயும் வறுத்த அந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா ஆற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு மிளகாயை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச மிளகாயோடு சேர்த்து இந்த வறுத்து வச்சுருக்க மல்லி இதெல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் எப்படி சிம்பிளாக சாம்பார் செய்கிறதுன்னு சொல்கிறேன். பூசணிக்காய் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், இது ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய். நீங்கள் சாம்பாருக்கு என்னென்ன காய்கறி போடலாமோ அது எல்லாமே போட்டுக்கலாம். இல்லாட்டா ஒரு காய் கூட போட்டு போ வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூடு, தக்காளி. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம், கத்திரிக்காய் கருத்து போயிடும். இது வந்து ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ அரைச்சோம் இல்லையா அந்த மிளகாத்தூள், ஒரு நாலஞ்சு பீஸ் தேங்காய், இது வந்து கொஞ்சம் புளி, இதை நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். நீங்கள் துவரம்பருப்பு வேக வச்சுருந்தீங்கன்னா தேங்காய் சேர்க்க வேண்டியதில்லை. நான் துவரம்பருப்பு வேக வைக்காதனால தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் துவரம்பருப்பு வேக வேக வச்சுருந்தீங்கன்னா சும்மா இந்த ஸ்பூனை இந்த இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பாருக்கு, அந்த காய்கறிக்கு இந்த இதனால ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவு வேணும். நீங்கள் துவரம்பருப்பு வேக வச்சுருந்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூளை சாம்பார் தூளை மட்டும் போட்டு நீங்கள் குழம்பு வச்சிடலாம், தேங்காய் வேண்டியதில்லை. நான் வந்து துவரம்பருப்பு வேக வைக்காதனால தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகும் உளுந்தம்பருப்பும் அரை அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்குவோம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிச்சதை எடுத்து இப்போ இந்த தாளிச்சதை எடுத்து குழம்புல ஊற்றிடுவோம். இப்போ குக்கரை மூடி ரெண்டு சத்தத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போது குழம்பு நல்லா குழம்புல இருக்க காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. மல்லி போட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாரு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.